சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் முற்பகுதியில் எட்டில் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுபர்களின் தொடர்பு இருப்பதால், புதன் சுக்கிரன் தொடர்பு இருப்பதால், முற்பகுதியில் உச்சபலத்தில் சஞ்சரிப்பதாலும், யோகாதிபதி குரு பத்தில் அமர்ந்து பார்வை பலம் கொடுப்பதாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் அஷ்டம சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு ஆரம்பமாகக்கூடிய மாதமாகையால் நிதானமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். எதையும் திட்டமிட்டு பொறுமையுடன் ஆலோசனைகள் பெற்று, முக்கியமாக குடும்பத்தில் அனைவரிடமும் கலந்து ஆலோசித்து எந்த காரியம் செய்தாலும் நீங்கள் கூடுதல் சிறப்புடன் காரியத்தை முடிக்க முடியும். முக்கியமாக சுப காரியங்கள், புது தொழில்கள், புது முதலீடுகள் இந்த வருடத்தில் செய்வது சிறப்பில்லை. எனினும் குரு பலம், குரு பயிற்சிக்கு பின்னால் உங்களுக்கு குரு பலம் ஏற்படுவதால் இந்த மாதத்தில் கவனமுடன் செயல்படுங்கள். அடுத்த மாதத்தில் குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஓரளவுக்கு ஏற்படும். பாதிப்புகள் ஏற்படாமல் இந்த மாதத்தில் பாதுகாப்புடன் செயல்படுங்கள். சிவன் வழிபாடு, சூரியன் வழிபாடு, குரு வழிபாடுகள் செய்து கூடுதல் பாதுகாப்பும் சிறப்பும் பெறலாம்.